நமக்காக ஸ்பெஷலா வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காரு. கஞ்சியெல்லாம் உண்மையிலே மிரட்டுறாப்புல.
கஞ்சியை பாருங்க, தயிர், நாட்டு தயிர், கஞ்சி.
தயிர் ஊற்றி, நாட்டு தயிர். இது வந்து நம்ம வீட்டு நம்ம பாரம்பரிய உணவு. மதிய உணவும் வந்துட்டு அண்ணன் வந்து பொரிச்ச மீனோட கொடுக்க போறாரு. குழம்பு, மீன் குழம்போட வந்து கொடுக்க போறாரு. அதான் கடைசியா சொன்னா மிஸ் பண்ணாதீங்க, வருத்தப்படுவீங்க.
வந்தோடனே சாப்பிட்டு கிளம்பிடலாம்.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம தங்கச்சிமடம் பட்டறை கருவாடு பழைய கஞ்சிக்கு நம்ம அருமை நண்பர் ஸ்டாலின் வந்திருக்காங்க.
நன்றி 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 நன்றி.
கட்டரும்பு ஸ்டாலின் அது வந்திருக்காங்க. நம்ம கடையில வந்து கஞ்சியும் கருவாடும் சாப்பிடணும் ரொம்ப ஈகர்லி வெயிட்டிங். ஸோ அதுக்காக பாருங்க, எல்லாம் ரெடி ஆயிருச்சு, சாப்பிட போறாங்க. அண்ணனுக்கு வந்து இப்ப கஞ்சியும் கருவாடு வைக்க போறோம். ஆனா நம்ம கடையோடைய எப்படி அம்சம் எப்படின்னு இருக்கு?
சூப்பரா இருக்குங்க. அதாவது எப்படின்னா கஞ்சியும் கருவாடையும் சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அது ஒரு நல்ல புரோட்டீன். அது ஆக்சுவலாக அது மறந்துதான் நம்ம தோசை இட்லிக்கு நம்ம அடிக்ட் ஆகிட்டோம் இப்போ. அது போக வந்துட்டு இங்கே வந்து நம்ம உட்காந்து சாப்பிடும்போது அந்த கூரை தட்டி இந்த ஹீட்லாம் இல்லாமல் நீட்டாக கூலிங் ஒன்று கொடுக்குது. இன்னும் எல்லாமே வந்து ஏசி இல்லாமல் வரணும், எல்லாமே வந்து பழைய நிலைமைக்கு வாழணும். ஏன்னா அதுதான் ரொம்ப நாள் வாழ்றதுக்கான ஒரு அர்த்தமே. இன்னொரு விஷயம் என்னன்னா அதெல்லாம் மீறி உங்க அன்பு, அதுக்கு தான் நாங்கள் வர்றது.
ஆத்தாடி ஆத்தாடி,
ஓகேங்களா? என்னதான் நீங்க காசு கூடி கொண்டு போய் ஒரு கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் சரி, நம்ம பிரியாணி கடையில போய் பிரியாணி கொடுத்தாங்க, பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் சரி, அன்பான ஒரு மனிதரோட சேர்ந்து ஒரு சின்ன ஒரு உணவு சாப்பிட்டாலும் அது ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வா இருக்கும். அப்படிதான் இன்னைக்கு மீன் வாங்கிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாவே அண்ணன் வந்துட்டு சூப்பரா, அதாவது ஃபர்ஸ்ட் டைம் வந்து அண்ணன் வந்துட்டு இந்த மதியம் உணவு கொண்டு வர்றது வந்து கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணலான் இருந்தது. நமக்காக ஸ்பெஷலா வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காரு. கஞ்சியெல்லாம் உண்மையிலே மிரட்டுறாப்புல.
கஞ்சியை பாருங்க, தயிர், நாட்டு தயிர்.
தயிர் ஊற்றி, நாட்டு தயிர் கஞ்சி. இது வந்து நம்ம வீட்டு நம்ம பாரம்பரிய உணவு இது. அது போக ஸ்பெஷலா சொல்லணும்னா இப்போ வந்து நமக்கு நம்ம வந்துட்டு போனதுக்கு அப்புறம் மதிய உணவும் வந்துட்டு அண்ணன் வந்து பொரிச்ச மீனோட கொடுக்க போறாரு. குழம்பு, மீன் குழம்போட வந்து கொடுக்க போறாரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இங்க வந்து நீங்க கண்டிப்பா, அதாவது நீங்க தங்கச்சி மடம் ராமேஸ்வரம் போகும்போது தங்கச்சி மடம் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் போங்க. ராமேஸ்வரம் போனா இந்த மாதிரி ஒரு நல்ல உணவு கிடைக்காது, அதை நீங்க மிஸ் பண்ணிடுவீங்க.
இல்ல, ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம கஞ்சி வேணும்னா ஒரு நாள் ரெண்டு நாள் வெயிட் பண்ணணும். இங்க வந்து உடனே கிடைச்சிரும்.
ஆமா ஆமா, உடனே கிடைச்சிடும்.
ஆமா, உடனே கிடைக்கும்.
அதனால திருப்தியா சாப்பிட்டா ஹெல்த்தி ஃபுட் உடனே கிடைச்சிரும்.
ஏன்னா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, ஆல்ரெடி முந்தின நாள் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா, முந்தின நாள் ரெடி பண்ணி இன்னைக்கு
நம்ம ஒரு நாள் வெயிட் பண்ணணும்னு இங்க தேவையில்ல, வந்தோடனே சாப்பிட்டு கிளம்பிடலாம்.
அதான் ஒண்ணு. கடைசியா சொன்னா மிஸ் பண்ணாதீங்க, வருத்தப்படுவீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
சூப்பர், நல்லது.
அண்ணன் கடைக்கு வந்திருக்குது, அண்ணனுடைய நண்பர்களோட வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நன்றி, வணக்கம்.
கட்டரும்பு டீம் நண்பர்கள்.
கட்டெரும்பு டீம், கட்டெரும்பு டீமோட இங்க வந்திருக்கிறாங்க.
பழைய கஞ்சி.
பழைய கஞ்சி, பட்டறை கருவாடு.
ஆமா,
இந்த இவர் தான் முக்கியமான ஆளு.
சூப்பர், நல்லது. அருவி அருவி பயலுகடா.
ஹரி பயிலுடா.
கிருஷ்ணா அண்ணன் பயலுக.
அப்படியா? விதையெல்லாம் பிணைஞ்சிருமா? உரைக்காதா?
உரைக்காது, நல்லா இருக்கு, கரெக்டா இருக்கு.
கசக்காது. கசக்கிறது வந்து பாவக்காதான் கசக்கும். உரைக்கும். சூப்பர்ண்ணே, மிரட்டுங்கண்ணே.
நன்றிண்ணே, நன்றி நன்றிண்ணே, நன்றி.
தரமா நல்ல உணவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. பொரிச்ச மீன் இறக்கி விடுங்க, நாங்கள் பொரிச்ச மீன் சாப்பிடணும்.
இந்த ரெடி ஆகிட்டு இருக்கு, கம கமன்னு பொரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சூப்பரு. அந்த மிரட்டல், அதாவது நீங்கள் வந்தீங்கன்னா தங்கச்சி மடம் வந்தீங்கன்னா பழைய இஞ்சி பற்ற கருவாடும் மறந்துடாதீங்க. தரமான ஃபுட்டு. மிரட்டு மிரட்டு மிரட்டலாம். சாப்பிடணும் எல்லாம் நம்ம டீமே சாப்பிட்டுக்கு எல்லாரையும் காட்டு.
மீன் பொரியல் வந்து எப்பவுமே ரொம்ப பெஸ்ட்டான விஷயம். ஏன்னா மீனை பொரிச்சு சாப்பிட்டா குழம்புகளோட மீன் பொரிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். பழைய கஞ்சிக்கு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையாக நல்லா இருக்குங்க. பழைய கஞ்சி எனக்கு ரொம்ப வந்து எப்படி குழஞ்சிருக்கு, நல்லா இருக்கு. அந்த ஒரு தண்ணி சாப்பிட்டு குடிக்கும்போது உள்ளே போகும்போது அவ்வளோ இதமாக இருக்குது. அதாவது இது இந்த உணவு தான் வந்து சீக்கிரம் செமிக்கக்கூடியது.
ரொம்ப சந்தோஷம். அண்ணனுக்கு வந்து நம்ம கடைக்கு வந்து பட்டறை கருவாடு பழைய கஞ்சியில அண்ணனுக்கு ஃபிஷ் ஃப்ரை பண்ணி இன்னைக்கு இந்த பழைய சாதமும் கருவாடு சாப்பிட்டு
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குண்ணே. ரொம்ப நாளாக வரணும், மிஸ் ஆயிருச்சு. கரெக்டாக அந்த பக்கம் வந்தோம், பிடிச்சிட்டோம், ஆளை பிடிச்சாச்சு.
ஆளை பிடிச்சிட்டாங்க.